அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் வந்து நமது காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ சங்கர புரோகித சங்கத்தில் உள்ள அனைத்து புரோகிதர்களுக்கும் நமது காஞ்சிபுரத்திலே 21 ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கும் ராஜா ஆன்மீகத்திலிருந்து காலண்டர் மற்றும் டைரி தர உள்ளார்கள். 21 வருஷமா நல்லபடியா நடத்தி கொடுத்துருக்காங்க. நம்ம ராஜா ஆன்மீகம் வந்து நம்ம காஞ்சிபுரத்திலே இருக்கு. அதனை தொடர்ந்து ஓசூர், வேலூர் எல்லா இடத்துலையுமே இருக்கு. நான் ஒரு 15 வருஷமா வந்து அந்த கடையில தான் எல்லா பூஜை சாமான் பொருட்களும் வாங்குறோம் நாங்க. பொருட்கள் அனைத்தும் தரமாக உள்ளது. கும்பாபிஷேகம், கிரகப்பிரவேசம், கல்யாணம், கணபதி ஹோமம், சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்குமே A to Z தரமான பொருள் நமக்கு ராஜா ஆன்மீகத்திலிருந்து கிடைக்குது. இப்போ நம்ம ஒரு லிஸ்ட் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு பொருள் வந்து ஒரு ஒரு இடத்துல வாங்கிட்டு நமக்கு அது டைம் வந்து அதிகமாகும், செலவும் அதிகமாகும். நம்ம ராஜா ஆன்மீகத்தில் போய் கணபதி ஹோமம்னு சொன்னா போதும், ஒரு கட்டப்பை கொடுத்துட்றாங்க. அந்த கட்டப்பையிலிருந்து அரிசி முதற்கொண்டு இலையிலிருந்து எல்லா சாமான்களும், பூஜைக்கு தேவையான நெய், மஞ்சள் தூள், ஹோம திரவியங்கள் எல்லாமே கிடைக்குது. ஸோ எங்களுக்காக புரோகித சங்கம் வருஷா வருஷம் வந்து டைரியும் காலண்டரும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எங்களோட புரோகித சங்க சார்பாக அவங்களுக்கு நன்றியை இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.